அன்பு மாணவ மாணவிகளே, ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் நிறைவு செய்த பின் அறிவியல் பாடங்களை எடுப்பதற்கும் கலைப்பிரிவு பாடங்களை எடுப்பதற்கும் பிற்பால் கல்லூரிகளில் சேரும் பொழுது எந்த வகையான கோர்ஸில் சேரலாம், எந்த வகையான வேலை வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குன்றதுல ஒரு கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கணும் இல்லையா? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான டெர்மினாலஜிஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இன்ஜினியரிங் எல்லாருக்கும் தெரியும், மெடிசின் மருத்துவம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுசாக data science, artificial intelligence, machine learning, cyber security இப்படி புது துறைகள் வந்திருக்கிறதும் பல பேர் இப்போ ஊடகங்கள் வழியாக தெரிஞ்சிருப்பீங்க. அது இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் ஒரு எஜுகேஷன், கல்வி, ட்ரைனிங், பயிற்சி, ரிசர்ச், ஆராய்ச்சி சம்பந்தமாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதுல இன்னைக்கு பார்க்க போகிறோம். எஜுகேஷன், ட்ரைனிங், ரிசர்ச்சில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய டெர்மினாலஜிஸ் பற்றி முதல்ல பார்த்துருவோமா? ஏன்னா அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டா நம்ம பாடங்கள் படிக்க படிக்க நமக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும் நான் நம்புகிறேன். எஜுகேஷன், ட்ரைனிங், ரிசர்ச்சில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய டெர்மினாலஜியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் STEM, science, technology, engineering, mathematics. இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்தில் இன்னொரு புது டெர்மினாலஜி உருவாயிட்டு இருக்கு. நிறைய பேர் இப்போ தான் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் ஒன்று ஸ்டீம். நம்ம ஏற்கனவே ஸ்டெம் சொன்னோம் இல்லையா? இப்போ ஸ்டீம், அது என்ன ஸ்டீம் அப்படின்னு ஒரு கேள்வி இவ்வளோ நேரம் வந்திருக்கணும் இல்லை? ஸ்டீம் அப்படின்னா science, technology, engineering, arts, mathematics. என்ன சார் இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு புதுத்துறையாக வருதா அப்படின்னு ஒரு கேள்வி குழப்பமும் வந்திருக்கும். ஆம், இனிமேல் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் ஒரு துறை அப்படின்றது மட்டும் படிக்க போகிறதில்ல. எஜுகேஷன் அப்படின்னாலும் சரி, இல்லை ரிசர்ச் அப்படின்னாலும் சரி, பல துறைகளை சேர்ந்த ஒரு படிப்பாக நம்ம மாற போகிறோம், படிக்க போகிறோம். அது தொடர்பாக வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. எப்படி? அதில் ஒரு கேள்வி மறுபடியும் வந்திருக்கும் இல்லையா? நான் சொல்கிறேன் ஒவ்வொரு விஷயமா. இப்போ ஸ்டீம் அப்படின்னும் போது நான் ஏற்கனவே சொன்னேன், science, technology, engineering, arts, mathematics எல்லாம் கலந்த பிரிவுக்குள்ள ஒரு பாடம் எப்படி வரும் அப்படின்னா, ஸ்டீம் அப்படின்றதுக்குள்ள ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு காலத்தில் மோனோ டிசிப்ளினரி கோர்சஸாக இருந்தது. ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ் மட்டும் தான் படிப்போம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும் தான் படிப்போம், கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் தான் படிப்போம். அப்புறமா ஒரு காலகட்டத்தில் அது எப்படி மாறுச்சு அப்படின்னா இன்டர் டிசிப்ளினரி கோர்சஸாக மாறுச்சு. நம்ம ஏற்கனவே கெமிக்கல் இன்ஜினியரிங் பார்த்தோம் இல்லையா? நம்ம கெமிக்கல் இன்ஜினியரிங் பார்க்கும்போதே நம்ம சொன்னோம், இன்ஜினியரிங்கும் படிப்போம், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ் கலந்த ஒரு கலவையாக இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்குன்னு பார்த்தோம். அது ஒரு இன்டர் டிசிப்ளினரி கோர்ஸ்க்கான எக்ஸாம்பிள். மெட்டீரியல் சயின்ஸ், அதில் ஃபிசிக்ஸும் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், மேத்தமெட்டிக்ஸும் இருக்கும், எல்லாம் கலந்த ஒரு பார்வையிலிருந்து படிப்பை நம்ம படிப்போம், அதிலிருந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்வோம். இப்போ மெட்டீரியல் சயின்ஸ் ஒரு இன்டர் டிசிப்ளினரி கோர்ஸ். இப்போ காலங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா மல்டி டிசிப்ளினரி கோர்சஸாக மாறிட்டு இருக்கு. மல்டி டிசிப்ளினரி அப்படின்னா நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும் போதே சில நேரம் சில தேவைகளுக்காக ஆராய்ச்சிகளுக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்பந்தமான சில பாடப்பிரிவுகளை படிக்க வேண்டியது இருக்கும்.
பயாலஜி படிக்கும்போதே ஃபிசிக்ஸ் சம்மந்தமான சில பாடப்பிரிவுகளை படிக்க வேண்டியது இருக்கலாம். பயோஃபிசிக்ஸ்னு சில கோர்ஸ் வருது. ஏற்கனவே பயோ கெமிஸ்ட்ரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ பயோஃபிசிக்ஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் வருது. பயோடெக்னாலஜிலையும் கெமிக்கல் பயோடெக்னாலஜி, நானோ பயோடெக்னாலஜின்னு பல பிரிவுகள் புதுசாக உருவாயிட்டு இருக்கு. இதெல்லாம் மல்டி டிசிப்ளினரி கோர்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். இது இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் டிரான்ஸ் டிசிப்ளினரி அப்படின்னு ஒரு கோர்ஸ் வரப்போகுது. அதாவது எல்லைகள் கடந்த, எல்லைகள் அற்ற அப்படின்னா தான் டிரான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். டிரான்ஸ் அப்படின்னாவே எல்லைகள் அற்ற, எல்லைகள் கடந்த அப்படின்னா அப்படி ஒரு கோர்ஸ், ஒரு சோசியாலஜியும் பயாலஜியும் சேர்ந்த ஒரு படிப்பை நம்ம படிக்க வேண்டியது இருக்கலாம். அதான் டிரான்ஸ் டிசிப்ளினரி கோர்சஸ். சோசியல் ஆஸ்பெக்ட்ல, சமூகவியல் பார்வையில், மானுடவியல் பார்வையில், ஹியூமானிட்டிஸ் ஆஸ்பெக்ட்ல, ஆந்த்ரோபாலஜி மாந்தவியல் பார்வையில், மனிதர்களுடைய தோற்றங்கள் அப்படின்ற ஒரு கலவையான பிரிவுகளில் நம்ம படிக்க வேண்டியது இருக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்த ஒரு பாடப்பிரிவுகள் உருவாக போகுது. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு சயின்ஸ்லேருந்து ஒவ்வொன்றா வருவோமா? அப்போ தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பாடங்கள் படித்தா ஒரு பக்கம் பொறியியல், இன்ஜினியரிங், அல்லது தொழில்நுட்பம் டெக்னாலஜி, அல்லது மருத்துவம். அதை கடந்தால் நம்ம என்ன பெரும்பாலும் எடுப்போம்? இயற்பியல், வேதியியல், கணிதவியல் இப்படி எடுப்போம். சரி, அறிவியல் படிக்கும் பொழுது என்ன வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? பிஎஸ்சி சயின்ஸில் படிக்கிறோம், பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ், ஃபிசிக்ஸ் இல்லை கெமிஸ்ட்ரி இல்லை mathematics, biology, food and nutrition, இப்படி சின்ன சின்ன பிரிவுகளாக படிப்போம். அதுக்கப்புறம் எம்எஸ்சி மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் படிப்போம். இது எஜுகேஷன்ற அடிப்படையில் இருக்கும். அப்போ ரிசர்ச் அப்படின்னு எங்கே வருது அப்படின்னா எம்எஸ்சி மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ், அதுக்கப்புறம் மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ், அப்புறமா நம்ம படிக்க வேண்டிய ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டிய துறையாக பிஹெச்டி, ஃபிலாசபி இன் டாக்டரேட். அப்போ நம்ம நம்ம முன்னாடி ஒரு டாக்டர் அப்படின்னு பட்டம் போட்டுக்கலாம். எம்பிபிஎஸ் படித்து தான் போடணும்னு அவசியம் இல்லை. பிஹெச்டி பண்ணாலும் doctor in physics, doctor in chemistry, doctor in economics, doctor in sociology, doctor in history, doctorate in geology, geography, இந்த மாதிரி போடலாம். இதுதான் எஜுகேஷன் ரிசர்ச்சாக மாறும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பெருமை மிகு பட்டங்களாக இருக்கும். இப்போ எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச். சரி, நமக்கு எல்லாம் தெரியும் சார், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் இது படிக்கலாம். படிக்கும்போது என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது? ஃபிசிக்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு வெறும் டீச்சர் அப்படின்ற அடிப்படை மட்டும் இல்லை, நீங்கள் டாக்டரேட் இன் ஃபிசிக்ஸாக மாறும்போது பேராசிரியராக மாறலாம். அது ஒரு பக்கம். கல்வி சார்ந்து, ஆராய்ச்சி சார்ந்து திரும்ப உயர்கல்விக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எக்ஸ்பர்ட்ஸாக மாறலாம். சில நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் இருக்கலாம், அது பொருள் சார்ந்தது, அதாவது மெட்டீரியல் சார்ந்ததாக இருக்கலாம். அங்கே வந்து ஒரு ஃபிசிக்ஸ் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுவார். நம்மளுடைய இஸ்ரோ, இந்தியனுடைய ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அங்கே ஒரு ஃபிசிஸ்ட்டுக்கு வேலை இருக்கும். அது ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஃபிசிஸ்ட்டுக்கு சயின்டிஸ்ட் வேலை கிடைக்கும். இன்ஜினியரிங் படித்தாலும் அந்த துறை சார்ந்த சயின்டிஸ்டாக மாறலாம். சயின்ஸ் படித்தாலும் அந்த துறை சார்ந்த சயின்டிஸ்டாக மாறலாம். அதே போல தான் கெமிஸ்ட்ரி, கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு கெமிஸ்ட் கெமிக்கல் இன்ஜினியர், கெமிஸ்டா, கெமிக்கல் இன்ஜினியராக, டெக்னாலஜிஸ்டாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறது போல கெமிஸ்ட்ரி படித்தவரும் B S C chemistry, M S C chemistry, P H D in chemistry படிச்சுட்டு ஒரு சயின்டிஸ்டாக அதே நிறுவனத்தில் மேலாளராக, மேனேஜராக இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லீடராக இருக்கலாம். சரியா? இந்த மாதிரியான நிர்வாகத்துறை தலைவராகவும் அறிவியலாளராகவும் விஞ்ஞானியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் சயின்ஸ் துறைக்கு மட்டும் இல்லை, ஆர்ட்ஸ் பிரிவுக்கும் இருக்குது. இப்போ ஆந்த்ரோபாலஜி, அந்த மாந்தவியல் சார்ந்த படிப்பு, மண் மானுடவியல் அப்படின்னா மனிதர்களுடைய தோற்றங்கள் பற்றி, வரலாற்றில் இருக்கக்கூடிய அவருடைய வழித்தடங்கள் ஒவ்வொரு தேசங்களிலும் ஒவ்வொரு கண்டத்திலும் ஒவ்வொரு நாட்டிலையும் எப்படி உருவானாங்க அப்படின்றத பற்றி படிக்கலாம். அதனால தான் அது வந்து ஒரு பக்கம் பிஏ ஆந்த்ரோபாலஜியாகவும் இருக்கும், சில கல்லூரிகளில் பிஎஸ்சி ஆந்த்ரோபாலஜியாகவும் இருக்கும். பி பிஎஸ்சிக்கு அப்புறம் M S C anthropology, P H D in anthropology படிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஆந்த்ரோபாலஜியில் வேலை வாய்ப்புகள் ஆராய்ச்சி சம்மந்தமாக சயின்டிஸ்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா கிரிமினாலஜி படிக்கலாம். கிரிமினாலஜி என்பதும் ஒரு புதிய துறை. ஒரு சோஷியாலஜி படித்தவர்களும் கிரிமினாலஜி வரலாம். ஸோ பிஏ சோஷியாலஜி, அதுக்கப்புறம் எம்ஏ கிரிமினாலஜி, இப்படி கலந்தும் படிக்கலாம். அப்போ சோஷியல் ஆஸ்பெக்டில் படிக்கும் பொழுது பல துறைகள், நான் ஏற்கனவே சொன்னேன், பல துறைகளுடைய கலவையாக படிக்கும் பொழுதும் மிக்ஸ் பண்ணி படிக்கும் போது, மல்டி டிசிப்ளினரியாக படிக்கும் போதும் வேலை வாய்ப்பு பல்கி பெருகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அடுத்ததாக சில துறைகளை புதுசாக பார்க்க போகிறோம். புதுசானா இந்த துறையோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதில் புது புது வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய புதிய நுட்பங்கள் வரப்போகுது. உதாரணத்துக்கு நான் ரெண்டு துறை சொல்கிறேன், நிறைய துறைகள் இருக்குது, ரெண்டு துறை சொல்கிறேன். ஒன்று சோஷியாலஜி, இன்னொன்று லிங்குவிஸ்டிக். சோஷியாலஜி அப்படின்றது சமூகவியல் பார்வையில் இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்ததாக இருக்கும். அது சோஷியல் ஒர்க் படி பண்ணுவாங்க அப்படின்றதா எளிமையாக எல்லோருக்கும் எளிதாக புரியக்கூடிய விஷயம். இப்போ எப்படி இருக்குன்னா சோஷியாலஜிலேயே சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. டாக்டராக இருக்கிறவர் தான் சைக்காலஜிஸ்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சோஷியாலஜி படித்தவரும் சைக்காலஜிஸ்டாக இருக்கலாம். அதுலேயும் முக்கியமாக சைக்காலஜிஸ்ட்ன்ற பிரிவே எப்படி இருக்குன்னா எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட், கல்வி சார்ந்த சைக்காலஜி, குழந்தைகள் சார்ந்த சைக்காலஜி, சமூகம் சார்ந்த, குறிப்பாக சில இடங்களில் இப்போ உதாரணத்துக்கு நம்ம சமீபத்தில் எதிர்கொண்ட கோவிட், அந்த நேரத்தில் மனிதர்கள் நிறைய உளவியல் தாக்குதல்கள் உள்ளாக்கியிருப்பாங்க, ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அப்போ ஒரு சோஷியல் சைக்காலஜிஸ்ட் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான பங்கு வகிப்பார். ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சோஷியல் இன்டகிரேஷன், சமூக கலந்துரையாடலுக்கு, சமூக ஒற்றுமைக்கு சோஷியல் சைக்காலஜிஸ்ட் ஒரு பெரிய பங்களிக்கலாம். அதை தான் இன்ஸ்டிடியூஷனல் சைக்காலஜிஸ்டாக இருப்பாங்க. அங்கே சோஷியல் சோஷியாலஜி படித்தவங்களுக்கு முக்கியத்துவமான பங்கு இருக்குது. அதே போல தான் லிங்குவிஸ்டிக். லிங்குவிஸ்டிக்ன்றது இதுவரையிலும் எப்படி ஒரு துறையாக இருந்ததுன்னா வெறும் மொழிகள், மொழிகளை படிப்பது, இலக்கணம் படிப்பது, இலக்கியம் படிப்பது, மொழிகளுடைய வரலாறு படிப்பது, இதெல்லாம் சேர்ந்த ஒரு பாடப்பிரிவாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, மருத்துவத்துறையும் மொழியியல் துறையும் சேர்ந்த ஒரு துறையாக மாறப்போகுது. அப்ளைட் லிங்குவிஸ்டிக், இதுல வந்து ஒரு அப்ளிகேஷன் ஓரியன்டா, டேட்டா சயின்ஸ் ஓரியன்டா மொழியியல் சார்ந்த பார்வை விரிய போகுது. அப்ப நீங்க மொழியியல் சார்ந்த படிப்பு, அது வந்து தமிழ்ல படிச்சாலும் ஆங்கிலம் சார்ந்த மொழியியலாக இருந்தாலும் வேற ஒரு மொழியா இருந்தாலுமே உங்களுடைய இலக்கு வந்து பரந்துபட்டதா மாறப்போகுது. குழந்தைகளை மறந்துடாதீங்க. அப்ளைட் லிங்குவிஸ்டிக் மட்டும் இல்லாம லிங்குவிஸ்டிக் சைக்காலஜிஸ்ட், மொழியியல் சார்ந்த உளவியல் நிபுணர்.
கல்வியியல் சார்ந்த மொழியியல் நிபுணர், நியூரோ லிங்குவிஸ்டிக் நரம்பியல் சார்ந்த மொழியியல் உளவியல் நிபுணர், இப்படி புது துறைகள் மொழிகள் மட்டும் வச்சு வரப்போது ரொம்ப முக்கியமான செய்தியாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் நம்ம ஏற்கனவே பார்த்ததெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் படித்ததாக இருக்கும். எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிப்போம், ஒரு வேலைக்கு போகலாம், ஆடிட்டிங் ஆஃபீஸில் இருக்கலாம், இல்லை அரசு தேர்வு எழுதி அது அதற்குரிய வேலைக்கு போகலாம். இப்போ எப்படி இருக்குன்னா, மொழியியல் நிரு நிபுணர் எப்படியெல்லாம் புது புது பரிணாமங்களை வளர்ந்து வராங்களோ, சோசியாலஜியில் எப்படி புது பரிணாமங்கள் இருக்கோ அந்த மாதிரி எக்கனாமிஸ்ட்டுக்கும் வேற வேற பரிணாமங்கள் உருவாயிடுச்சு. நீங்கள் சர்வதேச நிறுவனத்தில் ஒரு எக்கனாமிக் கன்சல்டண்ட்டாக மாறலாம். அதே போல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பை இன்ஸ்டிடியூஷனாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், அரசு நிறுவனம், கல்லூரி, பள்ளிகள், இப்படியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள், பேங்க் செக்டர்ஸ் இதுலேயும் வரலாம். அது மட்டும் இல்லை, எக்கனாமிஸ்ட் அப்படின்றதுல ஹோம் எக்கனாமிஸ்ட்னு ஒரு துறை வரப்போகுது. வீடுகள் சார்ந்தது, வீடுகளில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது, எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்ற ஒரு துறையும் இருக்க போகுது. இப்போ ஹோம் எக்கனாமிஸ்ட்ன்றது தனி எஜுகேஷனாகவும் இருக்கும், ரிசர்ச்சாகவும் இருக்கும். இதெல்லாம் எக்கனாமிக்ஸ் சார்ந்த பார்வை, காமர்ஸ் சார்ந்த பார்வை, பிஸ்னஸ் சார்ந்த படிப்புகளை படிக்கணும்னு விரும்புபவர்களுக்கு இது புதிய வாய்ப்பாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்க வேண்டியது இருக்கலாம். இதே எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் படிக்கிறவங்க டேட்டா சயின்டிஸ்டாகவும் மாறலாம். தொழில் நிறுவனங்களில் மட்டும் இல்லை, பேங்க் செக்டர்ஸ், பெரும் நாடுகளுடைய வணிகங்கள், பெரும் நாடுகளுடைய பொருளாதாரம், பெரும் நாடுகளுடைய பிஸ்னஸ், இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது கணிக்கக்கூடிய ஃபோக்கஸ், ஃபியூச்சரில் என்ன நடக்கும், வருங்காலத்தில் எப்படியெல்லாம் இருக்குன்றதுக்கு டேட்டா சயின்ஸ் ரொம்ப முக்கியம்னா எக்கனாமிக்ஸ் படித்தவங்களும் டேட்டா சயின்ஸ் படிக்க வேண்டியது இருக்கும். அப்போ சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் டெக்னாலஜிக்கு மட்டும் டேட்டா சயின்ஸ் இல்லை, எக்கனாமிக்ஸ்க்கும் டேட்டா சயின்ஸ் பயன்படும், காமர்ஸ்க்கும் பயன்படும், பிஸ்னஸ்க்கும் பயன்படும், லிங்குவிஸ்டிக்கும் பயன்படும். அப்போ இந்த மாதிரி அதான், அதனால தான் நான் சொன்னேன் டிரான்ஸ் டிசிப்ளினரி ரிசர்ச்சாக மாறப்போகுது, டிரான்ஸ் டிசிப்ளினரி கோர்ஸாக மாறப்போகுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கலாம் இதன் வழியாக. அதே போல் நம்ம புதிய துறைகளில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய துறையாக இப்போதைக்கு இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய துறைகளாக இருக்கிறது ஜியாலஜிஸ்ட், மினரலாலஜிஸ்ட், ஜியோபிசிஸ்ட். இது எல்லாமே பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய சில பொருட்களை, மினரல்ஸை எடுப்பது தொடர்பான படிப்புகள். ஜியோபிசிஸ்ட் அதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிப்பார். அந்த மேக்னெட்டிக் விஷயங்களை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் விஷயங்களை, எர்த்துடைய மேக்னெட்டிக் விஷயங்களையும் கலந்து பார்த்து மினரல்ஸுடைய உருவாக்கத்தை கண்டுபிடிச்சி பூமியின் தோற்றம் வரையிலும் பார்க்கலாம். மினரலாலஜிஸ்ட் மினரல்ஸை மட்டும் படிப்பார். ஜியோபிசிஸ்ட் அதை சார்ந்த பிற்காலத்தில் இருந்து தோண்டி எடுக்கப்படக்கூடிய தகவல்களை, வரலாற்று தகவலையும் சேர்ந்து சொல்லக்கூடிய பிசிக்ஸை கலந்து பார்க்க முடியும். இப்போ ஜியோபிசிஸ்ட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவோடவும் பேச முடியும். இந்த மாதிரியான பல் துறைகள் கலந்து வளரப்போகுது.
இது எல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பக்கம் பெரும் தொழில் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் பள்ளிகளில் ஆசிரியராக போகலாம், உயர்கல்வி நிறுவனங்களில் பேராசிரியராக போகலாம், பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்களில் சயின்டிஸ்டாகவும் போகலாம். இது அனைத்து துறைகளுடைய தொடர்ச்சியாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரியே B A, M A, P H D, B S C, M S C, P H D இப்படி போகும்போது டாக்டராகவும் மாறலாம், சயின்டிஸ்டாகவும் மாறலாம். என்ன குழந்தைகளை, இன்றைக்கி நிறைய துறைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? இது தொடர்பாக நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போதே இன்னும் கூடுதலாக தகவல்கள் திரட்டுவீர்கள் என்றால் அதற்குரிய நுழைவுத் தேர்வுகள், அது தேசிய அளவிலாகட்டும் அல்லது உலக அளவில் ஆகட்டும், அப்படி நீங்கள் படிக்கும்போது நீங்கள் துறை சார்ந்த வல்லுநர்களாக, உலக நிபுணர்களாக பரிணமிக்க வாய்ப்பு இருக்குது. மறந்துடாதீங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இரண்டாவது பகுதி லெஜிஸ்லேட்டர்ஸ், அதாவது சட்டம் இயற்றும் அங்கீகாரம் பெற்றவர்கள். தமிழ்நாட்டில் எப்படி சட்டமன்றம் இருக்கோ இந்திய அளவில் நாடாளுமன்றம் இருக்கும். அதே போல தமிழ்நாட்டிற்குள் உள்ளாட்சி அமைப்புகளும் இருக்கும். இந்திய ஜனநாயக நாடு என்ற நம்ம உலகத்தில் சிறந்த ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இந்த மூன்றுமே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, மக்களோடு தொடர்புடையது. ஒரு ஜனநாயகம் இந்தியாவில் விளங்குவதற்கு, நிலைத்து நிற்பதற்கு இந்த பிரதிநிதிகள் ரொம்ப முக்கியம். அப்போ அதை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளும் ஒரு நாள் ஒரு எம்எல்ஏவோ எம்பியாகவோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதியாகவோ மாற முடியும். அஃப்கோர்ஸ் நீங்கள் இதெல்லாம் படிப்பீங்க உங்களுடைய குடிமையியல் பகுதியில், சோசியல் ஸ்டடீஸில். இருந்தாலும் நம்ம இந்த மூன்று அமைப்புகள் பற்றி ஒரு சின்ன பார்வை பார்த்துட்டா இந்த விளக்கத்துக்கு சரி வரும்னு நான் பொருந்தி வரும்னு நான் நினைக்கிறேன். இந்திய அளவில் நாடாளுமன்றம் இருக்குது. அது இரண்டு அவைகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. மக்களவைன்றது லோக்சபா, மாநிலங்களவை ராஜ்யசபா. என்ன சார் வித்தியாசம் ரெண்டுத்துக்கும்? நீங்கள் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கவனிச்சிருப்பீங்க, நிறைய மாணவ மாணவிகள் செய்திகளில் பார்த்துருப்பீங்க. தேர்தல் நடந்தது, முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. மக்களவைக்கு நேரடியாக மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் செல்வார்கள். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ். தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ நாடாளுமன்றத்திற்கு சென்றிருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவைக்கு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் செல்வார்கள். ரெண்டாவது அவை நான் சொன்னேன் இல்லையா, அது மாநிலங்களவை. என்ன சார் வித்தியாசம் ராஜ்யசபா மாநிலங்களவைக்கும் லோக்சபா மக்களவைக்கும் அப்படின்னா, மக்களவைக்கு மக்கள் நேரடியாக ஓட்டு போடுறாங்க இல்லையா, மாநிலங்களவைக்கு எப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஓட்டு போட்டு ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஆறு மாநிலங்களவை உறுப்பினருக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கை அடிப்படையிலான மாநிலங்களவை உறுப்பினர்கள் செல்வார்கள். நம்ம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சட்டம் இயற்றப்படும் இடமாக அது இருப்பதால இந்த இரண்டு அவைகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது ஜனநாயகத்திலும் சட்டம் இயற்றுவதிலும். இது இரண்டு ஒரு அவைகளில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒரு சேர சில கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுதுதான் அது நம் பிரதிநிதிகளாக நம் குரலாக ஒலிக்கும். ரொம்ப முக்கியமான பகுதியாக நீங்கள் பார்க்கலாம். அதிலிருந்து தான் கேபினெட் மினிஸ்டர்ஸ், நம்ம அமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இது ஒரு பக்கம்.
அதே போல தான் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலகத்திற்கு செல்வார்கள் நம் பிரதிநிதிகளாக. அதில் இருக்கக்கூடிய நூற்றி பதினெட்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பார்கள். இப்போ நீங்கள் எம்பி ஆகிறதா எம்எல்ஏ ஆகிறதா எல்லாமே உங்களுடைய இருபத்தைந்து வயதிற்கு பிறகு நீங்கள் மக்களை சந்தித்து மக்கள் பிரதிநிதியாக ஜனநாயகத்தின் குரலாக ஒலிக்கும் போது இது இரண்டும் நடக்கும் பிள்ளைகளே. மூன்றாவது ஒரு அமைப்பு சொன்னேன் இல்லையா, அது உள்ளாட்சி அமைப்பு, லோக்கல் பாடிஸ். லோக்கல் பாடிஸ்லேயே நம்ம சில பிரிவுகளை இப்படி பிரிச்சுக்கலாம். ஒன்று நகர்ப்புற உள்ளாட்சியாகவும் ஊரக உள்ளாட்சியாகவும் பிரிச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் மாநகராட்சிகள் மட்டும் இருபத்தி ஒன்று இருக்குது. அதில் இப்போ உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான செய்திகள், பதினொன்று பெண் மாநகராட்சி தலைவர்கள், அதாவது மேயர்ஸ் இருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான செய்தி. பெண்களுக்கான உரிமை இந்திய அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் வலிமையாக இருக்கு. இதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. என்ன மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான பகுதிகள் பார்த்தோம். ஒன்று எஜுகேஷன் ட்ரைனிங் ரிசர்ச் பற்றியும், இன்னொன்று லெஜிஸ்லேட்டர்ஸ் பற்றியும். அஃப்கோர்ஸ் நம்ம படித்து எந்த படிப்பு எந்த ஆராய்ச்சி செஞ்சாலும் லெஜிஸ்லேட்டராக வர முடியும், ஒரு மக்கள் பிரதிநிதியாக வர முடியும், இந்த ஜனநாயகத்தை காக்க முடியும். அது இல்லாமல் நம்ம படிப்பை தொடர்ந்து படிப்பின் வழியாகவும் மக்களுக்கு சேவை செய்ய முடியும், ஒரு விஞ்ஞானியாகவும் சேவை செய்ய முடியும் இல்லையா? ஸோ எந்த பாதையில் தேர்ந்தெடுப்பது என்பது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இறுதியாக நம் மக்களுக்காகவும் நம்முடைய மண்ணிற்காகவும் நம்ம குரல் கொடுப்பும் ஆயுதமாக நம்ம கல்வியை பயன்படுத்துவோம். நன்றி.